அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் காவல்கிணறுக்கு அடுத்தாப்பில் இருக்கக்கூடிய ஆவரைக்குளம் அப்படின்ற கிராமத்துக்கு அருகாமையில் 60 அடி ஆழம் கொண்டதான கிணத்துக்காக 10 HP solar water pump system பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 2.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி நல்ல ஃபுல் ஃபோர்ஸாக கிடைக்கிற வாட்டர் அவுட்புட் எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல விவசாய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 6 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம். இந்த 6 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் முழுசுக்கும் நம்ம வந்து சொட்டு நீர் மூலமாக தண்ணீர் கொடுக்குற தேவைக்காக இந்த ப்ராஜெக்டை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆவரைக்குளம் அப்படின்ற கிராமத்துக்கு அருகாமையில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. 6 ஏக்கர் பரப்பளவுலையும் சொட்டு நீர் தேவைக்கான இந்த ப்ராஜெக்டை இந்த 60 அடி ஆழம் கொண்டதான இந்த கிணத்துலேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 7 அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். இந்த மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல 670 வாட்ஸ் சோலார் பேனல் 16 பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். 10 HP solar water pump சிஸ்டத்துக்காக இந்த இடத்துல 10.7 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். இந்த இடத்துல எங்களோட ஃபோரம் கண்ட்ரோலர் பயன்படுத்தியிருக்கோம். எங்களோட கண்ட்ரோலர் மூலமாக மொபைலில் ஆன் ஆஃப் பண்ணலாம், மேனுவலாகவும் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இடி, மழை, மின்னல் இது மாதிரியான இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பாக இடி தாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் எர்த்திங் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட சோலார் MPPT controller பார்த்தீங்க அப்படின்னா IP65 grade, water proof, fully க்ளோஸ்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி இல்லாமல் மோட்டார் ஓடுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற சிஸ்டம் இருக்குது. இது போல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய நிலத்துக்கும் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதத்தோடு அமைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கேடெக் சோலாரை தொடர்பு கொள்ளலாம். இது திருநெல்வேலி மையமாக கொண்டு தமிழ்நாடு முழுக்க சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களோட தொடர்புக்கு அப்புறமா உங்கள் சைட்டை சர்வே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வித்தின் வீக்கில் நம்ம இந்த இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணி தர்றோம். இந்த இடத்துக்கான விவசாயி மிஸ்டர் சாமிதுரை அவர்கள் வந்து இந்த இன்ஸ்டாலேஷன் சம்மந்தமாக சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். எங்களுக்கு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் ஆவரைக்குளம் எங்கள் ஊர். அழகுநேரி வில்லேஜ், வடக்கன்குளம் பக்கத்தில் அழகுநேரி வில்லேஜில் எங்களுக்கு ஒரு 6 ஏக்கர் தோட்டம் இருக்குது, இடம் இருக்குது. அந்த இடத்துல தென்னை மரம் போடுறதுக்கு பிளான் பண்ணோம். இபிக்கு சர்வீஸுக்கு ட்ரை பண்ணோம், சர்வீஸ் கிடைக்கல. அதனால் சோலார் போடலாம் அப்படின்ட்டு ஹைடெக் கம்பெனி அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசும்போது அவங்க நாங்கள் வந்து போட்டு தரோம் அப்படின்னு சொன்னாங்க. சோலார் போட்டு கிணறு எங்களுக்கு ஆல்ரெடி கிணறு அதில் ஒரு 60 அடி கிணறு இருக்குது. 60 அடியில் 10 HP motor solar 10 HP போடணும் அப்படின்னு நான் சொன்னேன். அவங்களும் அதே மாதிரி 10 HP சாமானெல்லாம் அனுப்பிவிட்டு 10 HP சோலாரு மோட்டர்லாம் மாட்டி எங்களுக்கு 8 மணிக்கு வந்து 2 மணிக்குள்ளே அவுட்புட் எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ எங்களுக்கு இந்த நாங்கள் இப்போ தோட்டத்தில் எல்லாம் இந்த தென்னை மரம் வைக்க போகிறோம். தென்னை மரம் வைக்கிறதுக்கு தென்னை மரத்துக்கு சொட்டு நீர் பாசனத்துக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ தண்ணி வந்ததுனால இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே நாங்கள் தென்னை மரம்லாம் வச்சு எடுத்து விட்ருவோம். இப்போ ஹைடெக் கம்பெனியில் இருந்தவங்க வந்தவங்க காலையில் லேபர் எல்லோரும் காலையில் 8 மணிக்கு வந்து வேலை ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக வேலை முடித்து 2 மணிக்குள்ளே எங்களுக்கு அவுட்புட் எடுத்து கொடுத்து ரெடி பண்ணிட்டாங்க. மெட்டீரியலெல்லாம் நல்லா ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குது. எங்களுக்கும் அவுட்புட் தண்ணி வர தண்ணி எங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்குது. எங்களுக்கு அந்த பருவம் பண்ணதுக்கு அந்த தென்னை மரம் வச்சு பருவம் பண்ணதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஹைடெக் கம்பெனிக்கு ரொம்ப thanks.